ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீயும் உன்னுடைய துணையும் ஒரு இடத்தில் சந்தித்து பேச போகிறீர்கள். உன் துணை உன்னை சந்திக்க வந்து கொண்டே இருக்கின்றார். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி ஒரு நல்ல முடிவை எடுங்கள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை வைத்து எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே தங்கமே. சிறிது காலம் பொறுமையாக இரு. அனைத்தையும் உன் அப்பா நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வர செய்வேன். என்மேல் நம்பிக்கை கொள். இது அப்பாவின் வாக்கு. உங்களுக்குள் புரிதல் இல்லாமல் சண்டைகளும் சச்சரவுகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். விட்டு கொடுத்து வாழ பழகு தங்கமே. உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே. கவலை இல்லாமல் இரு. உன்னுடைய இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறும். நீயும் உன் துணையுடன் சந்தோஷமாக இருக்க போகின்றீர்கள். இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்ற பயம் உனக்கு வேண்டாம் தங்கமே. இதைவிட அற்புதமான வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். நீயும் உன்னுடைய துணையும் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து சந்தித்து பேசுங்கள். அந்த இடத்தில்தான் உன் துணை உன்னை சந்திக்க வரப்போகின்றார். பார்த்து கொண்டே இரு. கோபுரத்தின் உச்சியில் உன்னையும் உன் துணையையும் நான் அமர வைப்பேன். நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள். இப்பொழுது நீ படுகின்ற கஷ்டம் அனைத்தும் மறந்து போகும் அளவிற்கு மகிழ்ச்சியாக உன்னை நான் வாழ வைப்பேன் தங்கமே. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டே இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.